الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله خلق الخلق حتى إذا فرغ منهم قامت الرحم قامت الرحم فقالت: هذا مقام العائد من القطيعة. قال: نعم. أما ترضين أن أسل من وصلك وأقطع من قطعك؟ قالت: بلى. قال: فذاك لك. ثم قال رسول الله صلى الله عليه وسلم: اقرأوا إن شئتم، فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ் கலக்கல் ஹல்க, இந்த உலகத்தில் அல்லாஹ் படைப்புகளை படைத்து அவைகளெல்லாம் முடித்ததற்கு பின்பு காமத்திர் ரஹ்மு ஃபகாலத்து ஹாதா மகாமுல் ஆயிதி மினல் கத்திஅத்தி, உறவு என்ற ஒன்று இறைவனுடைய அந்த அரிசை அரிசுடைய தூணை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த உறவு கூறியது, என்னை துண்டிக்கக்கூடியவர்களின் நிலை என்ன என்று அது அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றது. அப்பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், அமா தர்லீன அன் அஸ்ல மன் வசலகி வ அக்தஅ மன் கதஅகி, உனக்கு தெரியாதா உன் உறவை யார் துண்டிக்குகின்றார்களோ அவர்களை நான் துண்டித்து விடுவேன், உன் உறவுகளை யார் சேர்ந்திருக்கின்றார்களோ அவருடன் நான் சேர்ந்திருப்பேன், இதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா என்று அந்த உறவை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். அப்பொழுது அந்த உறவு சொல்கின்றது, காலத்து பலா அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்று இந்த வார்த்தையை சொன்னதற்கு பின்பு இந்த ஹதீஸையும் இந்த செய்தியையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னிய சொல்ல பின்பு ஒரு வசனத்தையும் ஓதி காட்டினார்கள். இக்ரவின் ஷேத்தும் ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃசிது ஃபில் அர்லி, இந்த பூமியிலே நீங்கள் குழப்பத்தை செய்வதற்கு நாடினால், மேலும் கத்திஉ அர்ஹாமக்கும், உங்களுடைய உறவுகளை நீங்கள் துண்டிக்க நாடினால், உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹு ஃபஅஸம்மஹும் வஅமா அப்சாரஹும், அவர்களுடைய செவிப்புலன்களை அல்லாஹ் செவிடாக ஆக்கி விடுவான், அவருடைய பார்வைகளை குருடாக ஆக்கி விடுவான். உலாய்க்கு வக என்று இந்த வசனத்தை அவர்கள் ஓதிவிட்டு அந்த வசனத்திலே தொடரிலே அல்லாஹ் சொல்லின, அஃபலா யததப்பருன குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் ஆய்வு பண்ண ஆய்வு செய்யக்கூடாதா, இது சிந்திக்க கூடாதா என்று அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லுகின்றான். அதை அந்த சஹாபாக்களுக்கு ஓதி காட்டுகின்றார்கள். அதாவது இது முஸ்லீம்ல வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது.
இந்த உறவு அல்லாஹ் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்புகளையும் படைத்ததற்கு பின்பு இந்த உறவு என்ற ஒன்று மட்டும் என்ன செய்கின்றது? எழுந்து அரிசை பிடித்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகின்றது. இறைவா, இந்த உறவை என்னை என்ன படைத்திருக்கின்றாயே, இதனுடைய நிலை என்ன, இதனுடைய விளைவு என்ன என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், உன்னுடன் யார் சேர்ந்திருக்கின்றார்களோ அவருடன் நான் இருப்பேன். என்றால் என்ன பொருள்? அல்லாஹுடைய உதவி அவர்களுக்கு இருக்கும், அல்லாஹுடைய கிருபை அவர்களுக்கு இருக்கும், அவர்களுக்கு தேவையான அத்தனையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அவர்கள் இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ்வார்கள், அவருடைய வாழ்வாதாரங்கள் சிறப்பாக இருக்கும், அவருடைய அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து கொடுப்பேன். அதான் அதனுடைய அர்த்தம். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்றால் அது எவ்வளவு பெரிய நன்மை, மகத்துவம். அதே போன்று உன்னை யார் துண்டிக்கின்றார்களோ, உறவை யார் துண்டித்து இந்த உலகத்திலே வாழ்கின்றார்களோ, என்னுடைய உதவி அங்கு நிறுத்தப்படும். என்னுடைய சந்தோஷம் அவர்களுக்கு இருக்காது, என்னுடைய பொருத்தம் அவர்களுக்கு இருக்காது, என்னுடைய மன்னிப்பு அவர்களுக்கு இருக்காது, என்னுடைய கிருபை அவர்களுக்கு இருக்காது. இது போதுமா என்று கேட்டது உடனே அந்த ஆத்மா அந்த அந்த ரஹ்ம் என்ற அந்த உறவு சொன்னது, பலா அல்ஹம்துலில்லாஹ், இதை நான் பொருந்திக் கொண்டேன். இப்ப நம்ம இந்த உறவு, அதாவது இந்த மார்க்கம் வந்து எப்படி ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கி தருகிறது பாருங்கள். ஒரு சமூக கட்டமைப்பு முதல்ல இதற்கு முந்தைய வந்த அந்த செய்திகளை பார்க்கும் பொழுது பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மரியாதை, அவர்களுடன் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து அந்த பெற்றோர்களோடு நிற்காமல் பெற்றோரோடு பழகியவர்கள் பழைய நண்பர்கள், குடுக்கல் வாங்கல ஏற்பட்ட அந்த உறவு முறைகள், நண்பர்கள் இருப்பார் அல்லவா, அந்த நண்பர்களிடத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு மட்டும் மரியாதை அல்ல, அவருடன் இணைந்திருக்கக்கூடிய மற்றவர்களுடன் அவருடைய நண்பர்கள், அவருடைய பழக்க வழக்கத்தில் ஏற்பட்ட நட்புகள், இவர்களிடத்தில் நீங்கள் எப்படி மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சமூக அமைப்பை சொல்லிவிட்டு, அடுத்து உங்களுடைய உறவுக்காரர்களுக்கு மத்தியில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நற்பண்புகளுடன் நடந்து கொள்ளுங்கள், உறவை துண்டிக்க நினைக்காதீர்கள். உறவை நீங்கள் துண்டித்தால் அங்கு என்ன ஏற்படும்? அல்லாஹுடைய துண்டிப்பு ஏற்பட்டுவிடும். அல்லாஹுடைய ரஹம், அவனுடைய கிருபை, மன்னிப்பு, பொருத்தம், நமக்கு வழங்கக்கூடிய வாழ்வாதாரம் எல்லாம் அங்க என்ன செய்யப்படுகின்றது? துண்டிக்கப்படுகின்றது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு செய்தியிலே சொல்லும் பொழுது இந்த மாதிரி மண் வசல, அதாவது லா யத்ஹுல் ஜன்னத காத்திஉ ரஹம், சொர்க்கத்துக்கே அவன் செல்ல முடியாது. யார் உறவை துண்டித்து இந்த உலகத்தில் வாழ்கின்றானோ அவனுக்கு இந்த உலகத்தில் மட்டுமல்ல இறைவனுடைய சாபம் நாளை மறுமையிலும் இருக்கின்றது. இந்த செய்தியை சொல்லிவிட்டு தான் சொர்க்கமே நுழைய முடியாது என்று சொல்லிவிட்டு தான் இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காட்டுகின்றார்கள். ஃபஹல் அஸைதும் அன் துவல்லு ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்லி, பூமியில நீங்கள் குழப்பத்தில் செய்ய நாடுகின்றீர்களா? வார்த்தையெல்லாம் எப்படி பயன்படுத்தி அந்த குழப்பம் என்பது எங்கிருந்து வரும்? நட்பு, உறவு, அன்பு, பாசம், பிரியம், இதன் மூலியமாகத்தான் என்ன செய்கின்றது? இது துண்டிக்கப்படும் பொழுது குழப்பங்கள் உலகத்திலே வருகின்றது. ஒரு மனிதனுடைய பகை ஏற்படும் பொழுது இந்த உலகத்தில் என்ன செய்கின்றது?
பிரச்சனைகள் உருவாகுது. இன்னைக்கு உலக ரீதியில் அப்படித்தான் இருக்குது. ஒருவரோட ஒரு ஒரு நாடு இன்னொரு நாடு என்ன செய்யுது, பகையாக பார்க்குது. இவன் அவனை வெல்லுவானா, அவன் நம்மளை வெல்லுவானான்னு அந்த பகையை எங்க வரைக்கும் கொண்டு போயிருந்தாலும் உலகத்திலே குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த நட்புகள் தொடர்புகள் ஒருவரொருவரை புரிந்து கொண்டு அந்த உலகத்திலே வாழ்ந்தால் அவனும் சக மனிதன் தான், அவனும் நம்மை போன்ற ஒரு ஆட்சியாளன் தான், அவனை போன்ற நாமும் ஒரு ஆட்சியாளன் தான் என்ற அந்த உறவுகளோடு அவன் சேர்ந்து மனித சமூகத்துக்கு மத்தியிலே நட்புகளை வளர்த்து கொண்டு உலகத்திலே வாழ்ந்தால் இந்த உலகத்தை என்ன இருக்காது, குழப்பம் இருக்காது. எங்க பார்த்தா அடி, கொலை, கொள்ளை, இவனை அவன் மிஞ்சுறது, அவன் இவனை மிஞ்சுறது, இந்த மாதிரி தான் என்ன செய்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. அதான் அல்லாஹ் சொல்கின்றான், உலகத்துல நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றீர்களா, மேலும் உங்களுடைய உறவு துகத்தி ரஹாமக்கும், உங்களுடைய உறவுகளுக்கு மத்திய நீங்கள் துண்டிக்கின்றீர்களா நினைக்கின்ற துண்டிக்க நினைக்கின்றீர்களா, உலாய்க்கல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபம் அவங்களுக்கு. அந்த சமுதாயத்தின் மீது, எந்த சமுதாயம் இந்த உலகத்துல அது ஆட்சியின் அதிகார அடிப்படையில் இருந்தாலும் சரி, அல்லது மனித நட்புகளுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து உறவுகளுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டுமா, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபம் இல்லாமல் இருக்கணும். யாராருக்கு ஏற்படும்? யார் உறவுகளை துண்டிக்கின்றார்களோ, மனித சமூகத்துக்கு மத்தியிலே நட்புகளை துண்டித்து, அதாவது சமூகத்துக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்த யார் நினைக்கின்றார்களோ இவர்களுக்கு யாருடைய சாபம்? அல்லாஹ்வுடைய சாபம். உலாய்க லஅனஹுமுல்லாஹ் ஃபஅஸம்மஹும் வஅமா அபஸாரஹும். ஃபஅஸம்மஹும் அவருடைய செவிடர்களாக ஆக்கி விடுவான், அவருடைய குருடர்கள் குருடர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். எனவே இந்த குர்ஆனில் கூறப்பட்ட செய்திகளை சிந்தித்து பாருங்கள் சொல்றேன். இந்த குர்ஆன் என்ன சொல்கின்றது? சமூக மக்களுக்கு மத்தியிலே நட்புகளை ஏற்படுத்துகின்றது, உறவுகளை ஏற்படுத்துகின்றது, குழப்பங்களை ஏற்படுத்தாத இந்த குர்ஆனை யார் ஒழுங்காக படித்து பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு மத்தியில் என்ன ஏற்படும்? சாந்தி, சமாதானம், அமைதி அனைத்தும் ஏற்படும் என்பதைத்தான் இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே நாம் வாழ்கின்ற காலங்களில் உறவுகளுடன் சேர்ந்தும் மனித சமூகத்துக்கு மத்தியில் நட்பாக வாழக்கூடிய நற்பண்புகளை வளர்த்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாழ்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹ்.